Hi guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நாங்கள் எங்கள் வீட்டில் ரெடி பண்ண மரவள்ளி கிழங்கு மசாலா அரைச்சி வச்சது, அப்புறம் மீனோட தலைக்கறி, அப்புறம் ராகி புட்டு, அப்புறம் ரைஸ் செஞ்சுருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் கிழங்கை நல்லா கட் பண்ணி எடுத்து நல்லா கழுவி எடுத்துருவோம். அப்புறம் குக்கரில் வச்சு ஒரு 3-4 விசில் போட்டு எடுத்துருவோம். ஸோ இது கூடவே மீனோட தலைக்கறியும் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இது கூட சாப்பிட. ஸோ இது வந்து நெய்மீன் சூறைன்னு சொல்லுவாங்க. நெய்மீன் சூறையோட தலை தான் இது. நல்ல டேஸ்டான மீன், எல்லாருக்கும் பிடிக்கும். என்னடா இவன் இந்த தண்ணியை எடுத்து எங்கே கொண்டு போகிறான்னு பார்க்குறீங்களா? ஸோ எங்கள் வீட்டில் இந்த தண்ணியை வந்து ரோஜா செடிகளுக்கு அவங்க வந்து ஊற்றுவாங்க. ஸோ அது வந்து நல்ல கலராக ரோஜா வரும்னு சொல்கிறாங்க நம்ம வீட்டில். அதை பற்றி தெரியலை, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு தான் இப்போ மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் அந்த கிழங்கு கூட வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கான மசாலா இது. ஸோ தலைக்கறி ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெடி ஆகிடுச்சு ஆல்ரெடி. ஸோ கிழங்கும் ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா வந்திருக்கு, கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கிழங்கு நல்லா மசிச்சு மசாலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா கிழங்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். சிம்பிளாக வைக்கக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. நான் இது வரைக்கும் வச்சது கிடையாது, பட் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், நிஜமாவே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இனி இது கூட வந்து கடுகு, கறிவேப்பிலை ரெண்டையும் நம்ம தாளித்து இது கூட சேர்த்துடலாம். ஸோ இது நம்ம தோட்டத்தில் உள்ள கறிவேப்பிலை தான் இது.
ஸோ இது ரொம்ப நல்ல ஃபுட்டு. உங்களுக்கு ரைஸ் கூடவும் சாப்பிட்லாம், உங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ராகி புட்டு இது கூட நாங்கள் வந்து சும்மா ரெடி பண்ணி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ஸோ ராகி புட்டு, தலைக்கறி, கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் ரைஸ். ஸோ ராகி புட்டில் வந்து நம்ம நார்மல் புட்டு மாதிரி வந்து டேஸ்ட்டு வந்து எதிர்பார்க்க முடியாது. பட் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. ராகி மாவில் வந்து நிறைய வெரைட்டி வந்து செய்வாங்க. ராகி தோசை, ராகி புட்டு, ராகி ஊத்தாப்பம் அந்த மாதிரி. ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சமியன், Simplysuperb41 channel. நன்றி, வணக்கம்.